நான் எனக்கு கட்டி போ மாலைகளா
ஆளோ போட் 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 போடு
என்ன பெற்ற ஐயா நம்மளுக்கு கட்டி போ மாலைகளா
மாலைகளா
நம்மளோட வாசலில என்ன பெற்ற ஐயா உங்களுக்கு கட்டி வரும் பூமாலை
பூமாலே
நீ உலக கட்டி மகளுக்கு இன்னைக்கு நீங்க மாலை விட்டு பார்க்கிறே
ஆமையே
என்ன பெற்ற ஐயா நீங்க மாலை விட்டு பார்க்கலையே நம்மளோட வாசலில இன்னைக்கு சிவரா கடைந்தையல
பார்க்கிறே அடைந்தேரே
பெற்ற ஐயா இன்னைக்கு எவரா கடைந்தையல
அடைந்தேரே பட்பொடு
நான் துளசி பூ மாலைகளா என்ன பெற்ற ஐயா நம்மளுக்கு துளசி பூ மாலைகளா நம்மளோட வாசலில இன்னைக்கு நமக்கு கட்டி வரும் பூமாலை
ஏன் என்ன பெற்ற அப்பா சபா சபாசு பூமாலே
நீங்களதான் கட்டி மகளுக்கு நீங்க திருப்போட்டி பார்க்கலையே என்ன பெற்ற ஐயா நீங்க திருப்போட்டி பார்க்கும் நம்மளோட வாசலில இன்னைக்கு சிவரா கடைந்தையில என்ன பெற்ற ஐயா நம்மளோட வாசலில எனக்கு சிவரா கடைந்தையில என்ன பெற்ற ஐயா என்ன பெற்ற மாறாது
சபா சபாசு ஆமையே சபா சபாசு யா ஐயா போட் போட் போடு அடை அடை ஆமையே
நான் இந்த வயதிலையும்
ஏன் என்ன பெற்ற அப்பா
உன் கட்டி மகம் நாலு பேரும் நான் இந்த வயதிலையும் என்ன பெற்ற ஐயா உங்களை நாங்க இறப்பதற்கு நாளாச்சு என்ன பெற்ற ஐயா நம்மளோட வாசலில உங்களை இறப்பதற்கு நாளாச்சு நான் தங்கத்தினால் தாம்பிளமா என்ன பெற்ற ஐயா எனக்கு தங்க தட்டு தாம்பிளம்மா உன் கட்டி மக்கள் எல்லாம் எனக்கு தாயிரு மங்களம்மா நான் தகப்பன் இல்லார் கோட்டையில என்ன பெற்ற ஐயா நீங்க தகப்பன் இல்லார் வாசலில உங்க பெற்ற செல்லமாக நானும் வெறும் இன்னைக்கு நான் தங்கமாக வாட்டமான என்ன பெற்ற ஐயா
வயதிலேயோ நாளாச்சு யா ஐயா நாளாச்சு ஆடு போட் போட் போடு சாமிராமு சபா சபாசு ஏன் என்ன பெற்ற ஐயா வாசலே சபாசு போட் போடு ஐயா ஐயா
நம்மளோட வாசலில நான் தங்கமாக வாட்டமான நான் பொண்ணு தட்டு தாம்பிளமா என்ன பெற்ற ஐயா நமக்கு பொண்ணு தட்டு தாம்பிளம்மா நம்மளோட வாசலில நாங்க எனக்கு பிறந்த வீடு மங்களம்மா எனக்கு எனக்கு மாதா இல்லார் கோட்டையில என்ன பெற்ற ஐயா என்ன பெற்ற அம்மா நம்மளோட வாசலில இன்னைக்கு நம் மலர மக்க வாட்டமான என்ன பெற்ற ஐயா உங்க பெற்ற கட்டி மகனாலு வெறும் நம் மலர மக வாட்டமான அப்படின்னு சொல்லி மகள் நாலு பேரும் அழுகுங்கண்ணி அந்த கட்டி மக நாலு பேரும் எப்படியா சொல்லி கவலைப்படுவார்.
ஆமையே அரே சாமிரம்மா மங்களம்மா மங்களம்மா அரே போட் போட் போடு ஆமையே வாட்டமான ஐயா ஐயா வாட்டமான அருவங்கண்ணி எப்படியா சொல்லி வராங்க?
நான் பச்சன் துயிலுடுத்தி
போட் போடு சபாசு
என்ன பெற்ற ஐயா நம் பட்டா துயிலுடுத்தி உன் கட்டி மக நாலு பேரும் நீங்க போட்ட பகலுலக மேல் போட்டி என்ன பெற்ற ஐயா நேற்று நாங்க பாத வழி நடந்து எனக்கு பட்டணத்தில் பேயுமர என்ன பெற்ற ஐயா எனக்கு நேற்று பட்டணத்தில் பேயுமர எனக்கு பட்டும் நனைஞ்சிருச்ச என்ன பெற்ற ஐயா நீங்க போட்ட பகலுலக வாடிருச்ச என்ன பெற்ற ஐயா நம்மளோட வாசலில நீங்க போட்ட பகலுலக வாடிருச்ச நான் சிகப்பேன் தொழிலுடுத்தி எங்களை வளர்த்த ஐயா உனக்கு சிகப்பு தொழிலுடுத்தி நீங்க பெற்ற செல்லமாக நாலு பேரும் நீங்க போட்ட சிகப்பு நகை மேல் போட்டி என்ன பெற்ற ஐயா நாங்க நேற்று தூர வழி நடந்த எனக்கு தூரத்தில பெய்யும் மழை.
துயிலுடுத்து மேற்பூட்டி சபா சபாசு. ஏன் என்ன பெத்த அப்பா பேயுமாறு நனைஞ்சிருச்சு வாடிருச்சு. ஐயா சபாசு ஆமையே துயிலுடுத்தி சபா சபாசு போட் போட் போடு அப்படியே அப்படியே. ஏன் என்ன பெத்த அப்பா
என்ன பெற்ற ஐயா எனக்கு தூரத்தில பெய்யும் மழை எனக்கு துயிலே நனைஞ்சிருச்ச எங்களை மறந்து வழி போற ஐயா அன்னைக்கு துயிலே நனைஞ்சிருச்ச நீங்க இல்லாத வாசலில நீங்க போட்ட சிகப்பு நகை வாடிருச்ச என்ன பெற்ற ஐயா நம்மளோட வாசலில எனக்கு சிகப்பு நகை வாடிருச்ச நான் எனக்கு சிகப்புலகம் சங்கிரையும்
ஏழுமாடு. ஏ ஐயா நனைஞ்சிருச்சு வாடிருச்சு. ஏ ஐயா ஆமையே. ஏன் என்ன பெத்த ஐயா
என்ன பெற்ற ஐயா எனக்கு திருமுலகம் சங்கிரையும் எங்களை வளர்த்த மாதாவே என்னையா நம்மளோட வாசலில எனக்கு சிறுவரும் கப்பலில நான் சிறுவங்கி தின்னமரா உன் செல்ல மகனான வெறும் ஐயா நான் சிறுவங்கி தின்னமரா உங்க சீரு மறைஞ்சிருச்ச என்ன பெற்ற ஐயா உங்களுடைய சீரு மறைஞ்சிருச்சு நம்மளோட வாசலில நான் செல்ல மகன் நாலு வரும் ஆட்டமான என்ன பெற்ற ஐயா அன்னைக்கு நாலு மகா வாட்டமானோ எனக்கு எனக்கு வாழ்வுலகம் சகிரையோ என்ன பெற்ற ஐயா எனக்கு வாழ்வுலகம் சகிரை நம்மளோட வாசலில எனக்கு வருத வரும் கப்பலில
சக்கரையோ அவரே கப்பலிலே. ஏன் என்ன பெத்த ஐயா ஆமையே. சவ சவசு மறைஞ்சிருச்சு. வாட்டமான வாட்டமான அலை போட் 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 போடு சக்கரையோ கப்பலிலே.
வருத வாங்கி தின்னமக கட்டி மகனான வெறும் இன்னைக்கு நான் வருத வாங்கி தின்னமக என்ன பெற்ற ஐயா இன்னைக்கு மதல மகா நின்னலில என்ன பெற்ற ஐயா
ஏன் என்ன பெத்த ஐயா சின்னமாக நின்னலிலே. ஏ அதிகாரி.
இல்லாத வாசலில நம் மதல மகா நின்னலில.